Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆடி மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு புது வாழ்விற்கான அழைப்பு. இன்றைய தியான வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். தியானம். தேவனாகிய கர்த்தர்தாமே ஒருவனும் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதையே விரும்புகின்றார். நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைத்திருக்கின்றார். எனவே ஒருவன் நீங்கள் எப்படியும் உடுத்தலாம், எப்படியும் வாழலாம், எதையும் குடிக்கலாம், மனம் விரும்பியதை பார்க்கலாம், உங்கள் ஆசைப்படி எங்கும் போகலாம் என்ற அழைப்பு விடுக்கின்றார்கள். ஆம், நீங்கள் எப்படியும் உடுத்தியிருக்கலாம், கண்போன போக்கில் வாழ்ந்திருக்கலாம், விரும்பியதையெல்லாம் குடித்து கண்களுக்கு இன்பமானதை பார்த்திருக்கலாம், மன ஆசைப்படி உல்லாசமாக எங்கும் சென்று வந்திருக்கலாம். அவை உங்கள் வாழ்வின் முடிவாக இருக்க வேண்டியதில்லை. உங்கள் சொந்த பாதையையும் செம்மையாக தோன்றும் வழிகளையும் விட்டு திரும்பும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் தாமே யாவரையும் அழைக்கின்றார். தங்கள் கண்போன வழியிலே வாழ்ந்து தங்கள் அருமையான நாட்களை வீணாக்கிய பலர் தேவ கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பை அடைந்து பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு காத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் தேவனை ஆண்டாண்டு காலம் அறிந்தவர்களில் சிலர் தங்கள் மனதின் ஆசைகளின்படி வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் வெளித்தோற்றத்தை அல்ல இருதயத்தை பார்க்கின்றார் என்று விதண்டாவாதம் செய்து தங்கள் தங்கள் மனதிற்கு சரியாக தோன்றும் நாகரிகமான நடை உடை பாவனைகளை தெரிந்து கொள்கின்றார்கள். அது தேவனுடைய நியமனம் அல்லவே, மாறாக அது அவர்களுடைய சொந்த தீர்மானம். இப்படியாக அநேகர் தங்கள் சொந்த விருப்பங்களின்படி தங்களுக்கென்று வழிகளை தெரிந்து கொண்டாலும் நீங்கள் குழப்பமடையாமல் கற்றுக்கொண்டவைகளிலே உறுதியாய் நிலைத்திருந்து தேவனுடைய சித்தத்தை உங்கள் வாழ்வில் நிறைவேற்றுங்கள். ஜெபம் செய்வோம். புது வாழ்வு வாழ்வதற்காக என்னை அழைத்த தேவனே, இனி நான் என் மாம்சத்தின் விருப்பங்களை நிறைவேற்றாமல் தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படி உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.